வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி பாசிப்பருப்பு பாயசம் பார்க்கலாங்க. இது வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி செஞ்சுருந்தேங்க, செமையாக இருந்தது. பாசிப்பருப்பு ஒரு டம்ளர், அரிசி 3 ஸ்பூனு பச்சரிசிங்க, வறுத்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கிறோம். சும்மா லேசாக வறுத்தா போதுங்க, நம்ம வறுக்க தேவையில்லை. இப்போ வந்து வேக வச்சுக்கிட்டோம். தண்ணி வந்து அளவாக முதலே ஊற்றி வேக வச்சுருக்கிறோம். இப்போ வந்து பால் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி வெல்லம் போடலாம். வெல்லம் நல்ல வெல்லமாக இருந்தால் மட்டும்தாங்க பாலோ தேங்காய் பாலோ ஊற்றணும், இல்லாட்டி திரிஞ்சிரும். வெல்லம் நல்ல வெல்லமாக இருந்தால் பால் ஊற்றுங்க, இல்லாட்டி பாலை ஸ்கிப் பண்ணிக்கலாம். பால் எல்லாமே நல்லா தான் இருக்கும். வெல்லம் நல்ல வெல்லம்னா பாலோ தேங்காய் பாலோ ஊற்றலாம். ஒரு டம்ளர் ஊற்றுறேங்க. ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். ஏலக்காய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா பால் ஊற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்ப மசிச்சிடக்கூடாது. அப்படியே வெந்ததே அப்படியே கரண்டி வச்சு நல்லா இது பண்ணி விட்டாவே போதும். அந்த பருப்பு தட்டு பண்ணுங்க பாயாசம் குடிக்கும்போது, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கடைஞ்சி விட்டுட்டோம்னா வலுவலுன்னு போயிருங்க, அது நல்லா இருக்காது. பாருங்கள், இப்போ பால் சேர்த்திக்கிறேன். பசும்பால் தான் சேர்த்திக்கிறேன். இதுக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்த்துறதுனாலும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஆனால் பசும்பால் நல்லா தான் இருக்குங்க. நான் எப்பவும் சேர்த்துறது பசும்பால் தாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிருச்சு. முந்திரி திராட்சை போட்டுக்கலாங்க. வெல்லம் எவ்வளோ போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் பருப்புன்னா ஒரு 1.25 டம்ளர் போட்டேங்க. இனிப்பு அளவாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்குங்க. திராட்சை போட்டுக்கலாம். நான் முந்திரி திராட்சை அளவாக தான் போடுவேங்க. அது சும்மா வாயில் தட்டுப்பட்டுகிட்டே இருந்தால் எங்களுக்கு பிடிக்காது. இதே நிறையா போடுறதுனால போட்டுக்குங்க. பாதாம், பிஸ்தா என்ன வேணால் உங்களுக்கு பிடிக்குமோ போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். இந்த பாயாசம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் யூடியூப் வீடியோக்காக சொல்ல, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி, செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு இந்த பாயசம் ரொம்ப பிடிக்குங்க. பால் பாயசம் பிடிக்கும், இந்த பாயசம் பிடிக்கும். இந்த பாயசம் எங்கள் வீட்டில் செய்கிற ஒரு ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாக செய்யலாம். குக்கரில் தான் நான் செய்வேங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நெய் வந்து நான் கொஞ்சம் நிறைய தான் ஊற்றிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டான்னா கம்மியாக ஊற்றுங்க. நாங்கள் எப்போயாவது தான் பாயாசம்லாம் செய்வோங்க, அடிக்கடி இருக்காது எங்கள் வீட்டில். அதனால வந்து நான் வந்து கொஞ்சம் நெய் தாராளமாக விட்டுருக்குறேன், கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்குங்கிறக்காக. உங்களுக்கு விருப்பம்னா கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கங்க, இல்லாட்டி கம்மியாக ஊற்றிக்கங்க. ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா குறைவாகவே ஊற்றிக்கலாம், நல்லா தான் இருக்கும். டேஸ்ட் ஒன்றும் பெருசாக மாறிடாது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அது தெரியுது பார்த்தீங்களா, குருணை குருணையாக. கொஞ்சம் அந்த மாதிரி தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அப்படியே வாயில் தட்டு போடும். குடிக்க குடிக்க குடிக்கலான்னு இருந்ததுங்க, அந்த மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு இந்த பாயசம். நான் வீடியோக்காக சொல்ல, இந்த வீடியோ பிடிச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள். Thank you.